Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை முதல் ஒன்பது நாட்கள் ஜூலை நான்காம் தேதி வரை ஆஷாட நவராத்திரி நடைபெறும். ஆஷாட நவராத்திரி என்பது வாராகி அம்மன், துர்க்கை மற்றும் காளி தேவி ஆகிய உக்ர ரூப தெய்வங்களை வழிபடும் சக்தி பூஜையின் காலமாகும். இது ஆஷாட மாதத்தின் வளர்பிறை பிரதமை முதல் ஒன்பது நாட்கள் நடைபெறும். முதல் நாள் பிரதமையில் வாராகி அம்மனை வழிபட வேண்டும். வாராகி அம்மனின் மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளி ஆகியவற்றை நாம் இன்று இந்த பதிவினில் காண்போம். பூஜை செய்ய வேண்டும் என்று விரும்பினால் விளக்கேற்றி வைத்து அம்மனின் திருவுருவப் படத்திற்கு புஷ்பம், குங்குமம் இவற்றால் அர்ச்சனை செய்து பழங்களை நிவேதனம் செய்து எளிமையாகவும் செய்யலாம். முதல் நாள் பிரதமையில் வாராகி அம்மன் ஆரம்ப ஸ்லோகம். ஓம் ஆ ஈ க்ளீம் சௌம் ஓம் ஸ்ரீ வாராகி அம்பிகாயை நமக. பிரதான மந்திரம் வாராகி தியானம். ஸ்வேதவாசாம் வஜ்ரதந்தாம் மகாசக்தியாயுத்தாரிணீம் வராகவதனாம் தேவீம் நமாமி பரமாம்பிகாம். வாராகி நவநாமாவளி. இதனை பதினோரு தீபம் எரிய வைத்து சொல்லலாம். ஓம் வாராகியை நமக. ஓம் திரிலோக்கியமோகின்யை நமக. ஓம் மகாசக்தியை நமக. ஓம் சுடர்விளக்காயை நமக. ஓம் பஞ்சமுகி வாராகியை நமக. ஓம் ரக்ஷாகர்த்தியை நமக. ஓம் குரூரரூபிண்யை நமக. ஓம் அசுரநாசின்யை நமக. ஓம் சுபாபிரதாயை நமக. ஓம் ஞானமயியை நமக. ஓம் சர்வமங்களகாரிண்யை நமக. வாராகியம்மன் ஸ்லோகம். ஓம் ஐம் க்ளீம் சௌம் வாராகி மகாபட்னாயை நமக. ஓம் ஹ்ரீம் வாராகி பாஷின்யை நமக. ஓம் வாராகி சர்வசக்தியாத்மிகாயை நமக. சமர்ப்பணம். கற்பூர நிவேத்யம் சமர்ப்பயாமி. தீபமர்ப்பயாமி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இவை அனைத்தும் நமக்கு அற்புதமான சக்தி அனுபவங்களை தரும். வாராகி அம்மன் நம் வீடு, மனம், வாழ்க்கையை சக்தியால் நிறைக்கட்டும்.